தூத்துக்குடி மாவட்டம் குறும்பூர் மற்றும் நாசரேத் ஆகிய இரண்டு ஊர்களுக்கு மத்தியில் புன்னையாடி என்கிற சிற்றூரில் அமைந்துள்ள வன திருப்பதி பெருமாளின் பரிபூரண அருளை இறையன்பர்களுக்கு வழங்கி வருகிறது. மன நிறைவை தரும் இந்த வன திருப்பதியின் சிறப்பம்சங்கள் குறித்து இந்த செய்தி தொகுப்பில் காணலாம். முன்னொரு காலத்தில் புன்னை மரங்கள் சூழ்ந்த பகுதியில் பசுக்கள் மேய்ந்து வந்தன. இதனால் புன்னையடி என்று அழைக்கப்பட்ட இந்த பகுதியில் பெருமாளுக்கு கோவில் கட்டப்பட்டுள்ளது. வனப்பகுதியான இங்கு பெருமாள் எழுந்தருளி வருவதால் இந்த திருத்தலம் வன திருப்பதி என அழைக்கப்படுகிறது. புன்னை மரங்கள் நிறைந்துள்ள வனப்பகுதியில் பெருமாள் எழுந்தருளி வருவதால் இறையன்பர்களுக்கு பெருமாளின் முழு அருள் கிடைப்பதாக பலனடைந்தவர்கள் கூறுகின்றனர். இந்த திருத்தலம் திருமுருக கிருபானந்த வாரியார் சுவாமிகளின் அருளாசியின்படி சைவ வைணவ கோவிலாக கட்டப்பட்டுள்ளது. இங்குள்ள ஆதி நாராயணர் கோவில் மிக தொன்மையானது. அதையும் புதுப்பித்து பெரிய கோவிலாக கட்டியுள்ளனர். ஸ்ரீனிவாச பெருமாள் கோவில் மற்றும் ஆதி நாராயணர் கோவில் ஆகியவற்றை கொண்ட இரட்டை கோவில்கள் மூன்று நிலை ராஜ கோபுரங்களுடன் கிழக்கு நோக்கி அமைந்துள்ளன. ஆதி நாராயண பெருமாளின் மார்பில் சிவபெருமான் வசிப்பதாக நம்பப்படுகிறது. இதன் இடப்புறத்தில் மகாவிஷ்ணுவாகவும் வலப்புறத்தில் சிவபெருமானாகவும் நம்பப்படும் சிவனைந்த பெருமாளுக்கு துணை கோவில் உள்ளது. வியாழக்கிழமை தோறும் இந்த பெருமாளுக்கு நடைபெறும் ஏகாந்த சேவையை தரிசனம் செய்தால் சனி மற்றும் பிற கிரக தோஷங்கள் நீங்குவதாக கூறப்படுகிறது. தினமும் ஆயிரக்கணக்கான மக்கள் இந்த வன திருப்பதியில் வழிபடுகின்றனர். திருப்பதியை போலவே மணமும் சுவையும் மிக்க பொங்கல், தயிர் சாதம், கேசரி போன்றவை இங்கு இறையன்பர்களுக்கு வழங்கப்படுகின்றன. திருப்பதி ஏழுமலையான் விக்கிரகத்தை போலவே இங்கும் அழகான ஏழுமலையான் விக்கிரகம் பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளது. சுவாமி தரிசனம் செய்ய கூட்டத்தில் நிற்கவோ கூட்டத்தை முண்டியடித்து செல்லவோ தேவையில்லை. சுவாமி சந்நிதிக்கு நேரே வெளியில் எங்கிருந்து பார்த்தாலும் சுவாமியை வணங்கும்படி மிக நேர்த்தியாக இந்த கோவில் கட்டப்பட்டுள்ளது. இதனால் நிம்மதியான தரிசனத்தை பெறலாம். வன திருப்பதியை வழிபட்டு வளமான வாழ்க்கையை பெற இன்றே புறப்படுங்கள்.